சோழர்கள் கட்டிய கோவில்கள் உலகின் தலைசிறந்த கலைக்கட்டிடங்களில் ஒன்று. தஞ்சை பெரிய கோவிலை எல்லோரும் அறிவோம். ஆனால் அதைவிடவும் ரகசியங்களும் அழகும் நிரம்பிய இன்னொரு கோவில் இருக்கிறது. அதுதான் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயம். இன்றைய வீடியோவில் இந்த ஆலயத்தின் சில அறியப்படாத உண்மைகளை பார்ப்போம். இந்த கோவிலை கட்டியவர் ராஜேந்திர சோழன். கிபி 1035 கட்டப்பட்ட இந்த கோவில் தஞ்சை பெரிய கோவிலைப் போல அல்ல. பெரிய கோவில் ஆவேசத்தையும் சக்தியையும் வெளிப்படுத்தினால், கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் மென்மையும் அழகையும் வெளிப்படுத்துகிறது. இங்கு உள்ள சிவலிங்கம் 13 அடி உயரம் கொண்டது. அதுவும் மிக அரிதான முறையில் வடமுகமாக காட்சியளிக்கிறது. வழக்கமாக கிழக்கு நோக்கி இருக்கும் சிவலிங்கங்கள் இங்கு வடக்கு நோக்கியது ஒரு மர்மம். கோவிலின் முன்பு வைக்கப்பட்டுள்ள மாபெரும் நந்தி சுமார் 200 டன் எடையுடையது. ஆனால் அது சற்று சாய்ந்த கோணத்தில் அமைந்துள்ளது. சோழர்களின் காற்றோட்ட கணிதம் அதற்கு பின்னால் இருந்திருக்கலாம். கங்கை யுத்தத்தில் வெற்றி பெற்று ராஜேந்திர சோழன் அங்கிருந்து கங்கை நீரை கொண்டு வந்து இங்கு சிவலிங்கத்தில் ஊற்றினார். அதனால்தான் அவர் கங்கை கொண்ட சோழன் என அழைக்கப்பட்டார். இன்றும் அந்த நீர் புனிதமாக கருதப்படுகிறது. வருடத்தில் 2 நாட்கள் மட்டும் சூரியன் கதிர்கள் நேராக கருவறைக்குள் புகுந்து சிவலிங்கத்தை தொடும். இது சோழர்களின் விண்கலை அறிவையும் கட்டிடக்கலை துல்லியத்தையும் காட்டுகிறது. கோவிலின் சுவர்களில் ராஜேந்திர சோழன் கைப்பற்றிய கடல் தாண்டிய நாடுகள், இலங்கை, மலேசியா, இந்தோனேஷியா போன்றவை குறித்த சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. அந்நாடுகளில் இருந்து கொண்டு வந்த வெளிநாட்டு தூதர்கள், விலங்குகள், பரிசுகள் அனைத்தும் கற்படங்களில் செதுக்கப்பட்டுள்ளன. ஒரு காலத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் ஒரு மிகப்பெரிய நகரம், சோழர்களின் தலைநகரம். ஆனால் பாண்டியர், பல்லவர் தாக்குதலால் அது அழிந்தது. இன்று அந்த நகரம் இல்லை. கோவில் மட்டும்தான் நின்று கொண்டு சோழர்களின் மகத்துவத்தை பேசிக் கொண்டிருக்கிறது.